السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி அறுபத்தி எட்டு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி அறுபத்தி எட்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுர் ரஜாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி அறுபத்தி எட்டாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஹதீஸானது அம்ருபின் அபசா ரதியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த பாடமாகிறது இந்த அம்ருபின் அபசா ரதியல்லாஹு அன்ஹு என்ற இந்த ஹதீஸை வாசிப்பதனுடைய விஷயத்தில் இது பாகம் இரண்டாக இருக்கின்றது. அப்போ இது இரண்டாவது பாகம். அப்போ இந்த ஹதீஸானது ஒரு நீண்ட ஹதீஸாக இருப்பதின் காரணமாக இதை ஒரு மூன்று பாகங்களாக தொகுத்து நாம் உங்களுக்கு ஒவ்வொன்றாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அப்போ அதுல இதுவாகிறது இரண்டாவது பாகமாக இருக்கு. அப்போ முதலாவது பாகத்தில் அந்த அம்ருபின் அபசா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னவர்களை எப்படி அவர்கள் சந்தித்தார்கள், அவர்கள் எத்தகைய விஷயத்தை கேள்விப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து எப்படி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த மக்காவாசிகள் எப்படி எதிரிகளாக இருந்தார்கள், பின்பு அந்த மதீனாவிற்கு சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன விஷயங்களை செய்தார்கள், எப்படி இஸ்லாத்தை பரவினார்கள். அப்போ அதன் மூலமாக அந்த அம்ரு இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எப்படி சென்று சேர்ந்து எப்படி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் சில கேள்விகளை அவர்கள் கேட்பார்கள்.
சில கேள்விகளை கேட்டு அதற்கான விடையை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதுல இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தொழுகையை குறித்து எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள். அப்ப அது வரைக்கும் அந்த முதலாம் பாகத்துல நம்ம செய்திகளை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இரண்டாம் பாகத்துல அந்த தொழுகையை பற்றி எனக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அவர்கள் கேட்டதற்கு பின்பு என்ன நடந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எவ்வாறு சொல்லித் தந்தார்கள் என்பதை பற்றி பேச இருக்கிறோம். அப்போ இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த தொழுகையை குறித்து அவங்க கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த தொழுகையை குறித்து அவர்கள் சொல்லுவார்கள், தொழுகை இத்தகையது, இன்னென்ன தொழுகையை இன்னென்ன நேரத்தில் தொழ வேண்டும், இன்னென்ன நேரத்தில் தொழக்கூடாது, ஏனென்றால் அதற்கான காரணம் எதற்காக வேண்டி இந்த தொழுகையை எதற்காக தொழக்கூடாது, இந்த நேரத்தில் எதற்காக வேண்டி தொழ வேண்டும், அந்த முழுமையான காரணங்களையும் அந்த தொழுகையினுடைய முறைகளையும் அவர்கள் முழுமையாக சொல்லித் தருவார்கள். பின்பு அந்த அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உதுவை குறித்து கேட்பார்கள். யா ரசூலல்லாஹ், உது செய்வது எப்படி, உதுவை எப்படி செய்யணும், உதுவை எவ்வாறு செய்யணும் என்பதை குறித்து அவர் கேள்வி கேட்கக்கூடியவராக இருப்பார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த உதுவை குறித்த அந்த முறைகளை சொல்லித் தருவார்கள். உது எப்படி செய்யணும், எதை எதையெல்லாம் கழுக வேண்டும், என்னென்ன உறுப்பையெல்லாம் கழுவினால் என்னென்ன ஃபாயிதாக்கள் உண்டு, என்னென்ன உறுப்புகள் கழுவதின் மூலமாக என்னென்ன பாவங்கள் கழிந்தோடக்கூடியதாக இருக்கின்றது, அந்த உது செய்த அந்த தண்ணீரோடு வழிந்தோடக்கூடியதாக இருக்கின்றது என்பதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொல்லித் தருவார்கள். இறுதியாக அந்த உது செய்வதற்கான, அந்த உது செய்து முறையாக தொழுது தொழுவதற்கான தொழுதவருக்கான அந்த அடையாளம் என்ன, அவருக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அந்தஸ்து என்ன, அவருக்கு எத்தகைய பாவத்தை எல்லாம் அவருக்கு அல்லாஹு தஆலா முழுமையாக போக்கி அவரை எந்த நிலையில் அல்லாஹு தஆலா ஆக்கிறான் என்பது வரையிலும் இந்த இரண்டாவது பாகத்தில் நமக்கு சொல்ல தெரி சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ இந்த செய்தி வரையிலும் தான் இந்த இரண்டாவது பாகத்துல நம்ம பேச இருக்கின்றோம். அப்போ இதற்கு அடுத்த வாரம் சில செய்திகள் இருக்கின்றது. அந்த செய்திகளை இறுதி பாகமான அந்த பாகம் மூன்றில் முழுவதுமாக நம்ம பார்த்து இந்த ஹதீஸை முழுவதுமாக நம்ம நிறைவு செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த பாகம் இரண்டுல சொல்லப்படக்கூடிய செய்திகள் அதனுடைய தர்ஜுமாக்கள் விளக்கங்களை மட்டும் இன்றைய பாடத்தில் நம்ம பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இப்போ இதற்கு முந்தைய பாடமான அந்த பாகம் ஒன்றுல த அஹ்பிர்னி அனி ஸலாத்தி என்பது வரையிலும் நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். இப்போ இதுல இருந்து கால சல்லி ஸலாத்து சுபஹி என்பதிலிருந்து நம்ம வாசிக்க இருக்கிறோம். பாருங்க. அப்போ அஹ்பிர்னி அனஸ் அனி ஸலாத்தி, தொழுகையை குறித்தும் எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி கேட்டாங்க. அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல கேட்டாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சல்லி ஸலாத்து சுபஹை, சுபஹுடைய தொழுகையை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். தும்ம கசுர் அனி ஸலாத்தி,
பின்பு அந்த தொழுகையை விட்டும் நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள்
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹத்தா இதுவரை என்று சொன்னால் தர்தஃபிஅ ஷம்சு கைத ரும்ஹின், ஒரு ஈட்டி அளவிற்கு சூரியன் உயரும் வரை
அந்த தொழுகையை விட்டும் நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள்
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்போ நீங்க சுபஹ் தொழுகை தொழுவுங்க, ஆனா அந்த சூரியன் என்பது ஒரு ஈட்டி அளவிற்கு அது உயர்ந்து விட்டது என்று சொன்னால்
பொழுது அந்த தொழுகையை விட்டும் நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள்.
ஏனென்றால் ஃபைன்னஹா,
எனவே நிச்சயமாக அந்த சூரியனாகிறது
தத்லுஉ, அது உதயமாகிறது, ஹைன தத்லுஉ பைன கர்ணை ஷைத்தானி, ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் அது உதயமாகும் சமயத்தில் அது உதயமாகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதனாலன்னு சொன்னா அந்த நேரத்துலதான் ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல அந்த சூரியன் என்பது உதயமாக கூடியதாக இருக்கும். இன்னும் வஹைன இது இன்னும் அந்த நேரத்தில் தான் யஸ்ஜுது லஹல் குஃபாரு,
அந்த குஃபார்கள், அந்த இறை மறுப்பாளர்கள் அந்த சூரியனுக்கு சஜிதா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அந்த நேரத்துல தான் அது ஆகக்கூடிய அந்த சமயத்தில் அதற்காக அடிபணிந்து அந்த காஃபிர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய குஃபார்கள் எல்லாம் சஜிதா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதனால் அந்த நேரத்தை அதுவரையிலும் நீங்கள் அந்த தொழுகையிலிருந்து நீங்கள் பிரிந்திருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தும்ம பிறகு சொல்லி நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸலாத்த, ஏனென்றால் நிச்சயமாக தொழுகையாகிறது, மஷ்ஹூதத்துன்,
சாட்சி பகரக்கூடியதாக இருக்கின்றது,
மஹதூரத்துன், இன்னும் இன்னும் ஒன்று சேர்க்கப்படக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த தொழுகையின் மூலமாக மக்களும் ஒன்று திரடுகிறார்கள், மலக்குமார்களும் வானவர்களும் ஒன்று திரடுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
சொல்லும் பொழுது ஹத்தா இதுவரை என்று சொன்னால் நீங்கள் தொழுது கொள்ளுங்கன்னு சொன்னாங்களே இல்லையா, நீங்க தொழுது கொள்ளுங்க. ஹத்தா எதுவரை என்றால் இஸ்தகில்ல லில்லு பிர்ரும்ஹி, அந்த ஈட்டியினுடைய அளவை கொண்டு அந்த சூரியனுடைய நிழல் நிழலானது சமமாகும் வரை, அந்த சூரிய நிழல் வந்து அந்த ஈட்டியை சமமாகக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு ஈட்டியை வைக்கிறோம்னு சொன்னா சூரியனுக்கு நேரா ஒரு ஈட்டியை வச்சா அந்த ஈட்டி முனைக்கும் அந்த சூரியனுக்கும் நடுவுல அந்த சூரியன் அந்த ஈட்டியினுடைய கரெக்டா உச்சிக்கு வரக்கூடியதாக இருக்கும். அந்த சூரியனும் அந்த ஈட்டியும் சமமாகக்கூடிய நிலையில அப்ப நிழல் சமமாயிரும். நிழல் எந்த பக்கமும் தாழாது, இந்த பக்கமும் விழாது, இந்த பக்கமும் விழாது. அந்த ஈட்டியிலேயே அந்த நிழலானது இருக்கக்கூடியதா இருக்குமே. அப்படி அந்த நிழல் சமமாகுமா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சமயம் வரையிலும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தும்ம பிறகு உகுசுர் அனி ஸலாத்தி, தொழுகையிலிருந்து நீங்கள் பிரிந்து விடுங்கள். ஃபைன்னஹு நிச்சயமாக, ஏனென்றால் அதுவாகிறது, ஹைன இதின் துஸ்ஜரு ஜஹன்னமு, ஜஹன்னம் என்ற நரகம் எரிக்கப்படக்கூடிய நேரமாக அது இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த நேரத்துலதான் ஜஹன்னம் என்ற நரகம் எரிக்கப்படுமா. அல்லாஹு தஆலா அந்த நரகத்தை எடுக்கக்கூடியவனாக இருப்பான் அந்த சமயத்தில். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் தொழாதீர்கள் என்று சொன்னார்கள். ஃபைதா அக்பலல் ஃபைஉ, அப்பொழுது அந்த நிழலானது வந்துவிட்டால் ஃபஸல்லி, அப்பொழுது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அந்த நிழல் திரும்ப வந்துருச்சுன்னு சொன்னா அப்போ நேரா நிற்கக்கூடிய அந்த சமயத்துல நீங்க தொழக்கூடாது. அந்த ஈட்டி நே அந்த ஈட்டியும் சூரியனும் அந்த நிழலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குமா இல்லையா? அந்த நிலையில நீங்க தொழாதீங்க. ஆனா அடுத்தபடியாக அது நவுந்து வருமா இல்லையா? அந்த நிழலானது வரக்கூடியதாக, அந்த நிழலானது அந்த ஈட்டியை விட்டு தாண்டக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த அந்த ஈட்டியினுடைய நிழலானது தரையில் படக்கூடியதாக இருக்குமா இல்லையா? அந்த சமயத்தில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்ன ஸலாத்த, ஏனென்றால் நிச்சயமாக தொழுகை என்பது மஷ்ஹூதத்துன்,
அது சாட்சி பகரக்கூடியதாக இருக்கின்றது.
மஹதூரத்துன், இன்னும் மலக்குமார்களையும் ஒன்று சேர்க்கப்படக்கூடியதாக அந்த தொழுகை என்பது இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஹத்தா இறுதியில் துஸல்லியல் அஸ்ர, அஸ்ர தொழுகையினை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் தொழுவீராக. தும்ம பிறகு உகுசுர் அனி ஸலாத்தி, அந்த அஸ்ர தொழுகையை விட்டும் நீங்கள் நீங்கி விடுங்கள், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஹத்தா இதுவரை என்று சொன்னால் தகருப ஷம்சு, சூரியன் என்பது மறையும் வரை நீங்கள் அந்த தொழுகை, அந்த அசர் தொழுகையை விட்டும் நீங்கள் நீங்கி விடுங்கள்.
அப்போ அசர் தொழுகையை நீங்கள் தொழுவுங்கள், அப்படி அசர் தொழுத பின் எதையும் தொழாதீர்கள் என்று சொல்லித் தருகிறார்கள் இதன் மூலம்.
பின்னஹா, ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது, தகருபு பைன கருணை ஷைத்தான், ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் மறையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த சூரியன் மறையதும் ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல தான் மறையக்கூடியதாக இருக்கு. அப்போ உதயமாகிறதும் அந்த இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல தான், மறைகிறதும் அந்த இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் தான் இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அது ஒரு பரக்கத்தான நேரம் கிடையாது, அதனால நீங்க அதை தொழாதீங்க தொழாதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வஹைனைதின், இன்னும் அந்த நேரமாகிறது, யஸ்ஜுது லஹல் குஃபாரு, காஃபிர்கள் இறை மறுப்பாளர்கள் அதற்காக வேண்டி சஜிதா செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அந்த நேரத்துல. இப்ப அதற்கு அந்த குஃபார்கள் எல்லாம் அடிப்பணிந்து சஜிதா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க அந்த நேரத்துல, அதனால நீங்கள் தொழாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கால அந்த அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஃபகுல்து, அப்பொழுது நான் கேட்டேன், யா நபியல்லாஹ், அல்லாஹுடைய நபியே, ஃபல் உதுஉ, எனவே அந்த உதுவாகிறது, உது செய்வதாகிறது, ஹத்தசனி அன்ஹு, அதை குறித்தும் எனக்கு நீங்கள் செய்தி அறிவிங்கள். இப்போ உது என்பதாக ஒரு விஷயத்தை சொல்றாங்களே யார சொல்லலாம், அந்த உதுவை பத்தி எனக்கு நீங்க சொல்லுங்க, உது எப்படி செய்யணும், அதற்கான முறை என்ன, உது செய்வதன் மூலமாக என்ன ஃபாயிதா, என்ன பலன் என்பதை குறித்தெல்லாம் எனக்கு நீங்க செய்து அறிவித்து தாருங்கள் யார சொல்லலாம் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் மாமின்கும் ரஜுலுன், உங்களிலிருந்தும் ஒருவரும் இல்லை, யுகர்ரிபு வதுஅஹு, அவருடைய அந்த உதுவினுடைய பாத்திரத்தை அவர் நெருக்கக்கூடியவராக இல்லை, நெருக்குவார். ஃபயதமல்மலு,
அவர் அதில் வாய் கொப்பளித்து, வயஸ்தன்ஷிகு இன்னும் இஸ்தின்ஷாக்க செய்து, அதாவது நாசிக்கு தண்ணீர் செலுத்தி,
ஃபயன்தசிரு, அப்பொழுது அவர் சுத்தப்படுத்துவார். அப்போ அந்த உதுவினுடைய இந்த பாத்திரத்தை நெருக்கி கொண்டு, அதாவது அந்த பாத்திரத்தை வச்சு அதுல அவரு தன்னுடைய வாயை குப்பளிக்கக்கூடியவராக இருப்பாரு. இன்னும் அவர் அந்த நாசிக்கு தன்னுடைய அந்த மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தக்கூடியவராக இருந்து அதை சுத்தம் செய்யக்கூடியவராக இருப்பாரே. அத்தகைய ஒரு மனிதர் இல்லை. இல்லா ஹர்ரத் ஹதாயா வஜ்ஹிஹி, அவருடைய முகத்திலிருந்து பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை. எப்படி? வஃபீஹி வஜ்ஹிஹி வஃபீஹி வஹயா வஹயாஷீமிஹி, அவருடைய முகம் இன்னும் அவருடைய வாய்
இன்னும் அவனுடைய மூக்கு தண்டின் பாவங்கள்
விழுந்தே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உது செய்யக்கூடிய அந்த பாத்திரத்தை ஒருவர் எடுத்து வச்சு அதுல அவரு வாய் கொப்பளிக்கிறாரு, நல்ல நாசிக்கு தண்ணீர் செலுத்தி அவர் சுத்தம் செய்கிறார் என்று சொன்னால், அவர் முகம் செய்த பாவங்கள், முகத்தினால் அவர் என்னென்ன பாவத்தை செய்திருப்பாரோ அந்த பாவங்களும், இன்னும் அவர் வாய் செய்த பாவங்கள், வாய் செய்த பாவங்களினால் மத்த மற்றவர்களை பற்றி புறம் பேசியவர்கள் புறம் பேசியிருப்பாங்க, வாயை கொண்டு பிறரை வேதனைப்படுத்தியிருப்பார்கள், கோல் சொல்லியிருப்பார்கள், அத்தகைய பாவங்கள் எல்லாம். இன்னும் ஹயாஷிமிஹி, இன்னும் அவருடைய மூக்கு தாடைகள் செய்த பாவங்கள் இருக்குமா இல்லையா, அந்த பாவங்கள் எல்லாம் விழுந்து விடக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அவர் இப்படிலாம் செய்வதன் மூலமாக இன்னென்ன பாவங்கள், முகம், அவருடைய வாய், அவருடைய மூக்கு தாடைகள், இதனுடைய பாவங்கள் எல்லாம் வழிந்தோடக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். தும்ம பிறகு இதா வசல வஜஹு, அவர் அவருடைய முகத்தை அவர் கழுவினால், கமா அமரஹுல்லாஹு, அல்லாஹ் எவ்வாறு அவருக்கு ஏவினானோ அதுபோலவே அவர் தன்னுடைய முகத்தை அவர் கழுவினார். அல்லாஹ் எப்படி முகத்தை கழுவணும் என்பதாக கற்று தந்தானோ, எப்படி இரண்டு கைகளில் இரண்டு கைகளில் மொத்தமாக வைத்து ஒன்று சேர்த்து வைத்து அதில் தண்ணீரை நிரப்பி கொண்டு முகத்தில் முழுவதுமாக கழுவ வேண்டும். அந்த காது, நெற்றி, அந்த நாடி, தாடி முழுவதுமாக படுவது, அதுதான் முகம் அல்லாஹ் சொல்லி தந்த அந்த முறை. அப்ப இதன் இதன் முறைப்படி முகத்தை அந்த முறையோடு கழுவுவது. அப்படி அவர் கழுவினார் என்று சொன்னால் இல்லா கர்ரத் ஹத்வாயா வஜ்ஹிஹி, அவருடைய முகத்தினுடைய பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எங்கிருந்து? மின் அத்துராஃபி லஹயத்திஹி மஅல் மாஇ, தண்ணீரோடு அவருடைய அந்த தாடியின் ஓரத்திலிருந்து ஓரங்களில் இருந்தும் அவருடைய முகத்தினுடைய பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த தண்ணீரோட அவர் அந்த முகத்தை கழுவுறாரா இல்லையா, முகத்தை அந்த முறைப்படி கழுவுனாலும் சொன்னா அவருடைய அந்த தாடியினுடைய அந்த தண்ணீரோட அவர் தாடியினுடைய அந்த ஓரங்களிலிருந்தும் அவருடைய முகத்தினுடைய பாவங்கள் கழிந்தோடக்கூடியதாக இருக்கும். அவர் முகம் என்னென்ன பாவம் செஞ்சுச்சோ அந்த பாவம் எல்லாம் அவருடைய தாடி இருக்குமா இல்லையா, அந்த தாடியை கழுவும் போது அந்த தாடியிலிருந்து தண்ணீர் சொட்டுமா இல்லையா, தண்ணீர் விழுமா இல்லையா, அந்த தண்ணீரோடு அதுவும் சென்று வரக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். தும்ம பிறகு யகசிலு யதைஹி, அவர் அவருடைய இரண்டு கைகளையும் கழுவுகிறார், கரு கழுவுவார். இலல் மிர்ஃபகத் மிர்ஃபகைனி, அந்த இரு கைகளுடைய அந்த முழங்கை வரையிலும், இரு முறங்கள் முழங்கையில் வரையிலும் அவருடைய இரு கைகளை அவர் கழுகிறார் என்று சொன்னால், இல்லா ஹர்ரத் ஹத்வாயா யதைஹி, அவருடைய இரண்டு கைகளுடைய அந்த பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை. மின் அனாமிலிஹி மஅல் மாஇ, அந்த தண்ணீரோடு அவருடைய இரண்டு கைகளுடைய அந்த நகங்களில் இருந்தும் அவருடைய இரண்டு கைகளுடைய பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒருத்தவர் தண்ணீரை எடுத்து அவர்களுடைய இரு கைகளையும் கழுவுறாரு. எப்படின்னு சொன்னா அவருடைய அந்த இரு முழங்கை வரைக்கும், அதாவது அவருடைய முழங்கை முழுவதுமாக அவர் கழுவுகிறார் என்று சொன்னா அவர் அந்த கையை வச்சு கையை கொண்டு என்னென்ன பாவம் செய்தாரோ, அந்த கையை கொண்டு ஒருவர் அடித்திருப்ப அடித்திருக்கலாம் அநியாயமான முறையில, இல்லை அந்த கையை கொண்டு அவர் வேறு ஏதாவது பாவத்தை செய்திருக்கலாம். அப்போ அந்த கையை கொண்டு என்னென்ன பாவங்களை அவர் செய்தாரோ அந்த பாவத்தை எல்லாம், அந்த பாவமெல்லாம் அவர் கழுவக்கூடிய அந்த கையிலிருந்து, அந்த கை கழுவும் பொழுது அந்த கையினுடைய நகத்திலிருந்து அந்த தண்ணீர் ஒழுகுமா இல்லையா? அந்த நகத்தோடு அந்த தண்ணீர் செல்லுமா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தண்ணீரோடு அதுவும் கரைந்தோடக்கூடியதாக இருக்கும், அதுவும் அது விழுந்துகிறது, விழுந்து விடுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். சும்ம பிறகு யம்சஹு ரஅஸஹு, பிறகு அவருடைய தலையை அவர் மசஹ செய்வார், தடவிக்கொள்வார். அந்த தண்ணீரை கொண்டு அவருடைய தலையை அவர் தடவினார் என்று சொன்னால் இல்லா ஹர்ரத ஹதாயா ரஅசிஹி, அவருடைய தலையினுடைய பாவங்கள் விழுதே தவிர இல்லை. மின்ன துராஃபி ஷஅரிஹி மஅல் மாஇ, அந்த தண்ணீரோடு அவருடைய தலையின் முடியின் ஓரங்களிலிருந்தும் அவருடைய தலையின் பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை. அப்போ அவரு அந்த தண்ணீரை எடுத்து தன்னுடைய தலைக்கு மசஹ செய்கிறார், அந்த தண்ணீரை தடவி கொள்கிறார் தன்னுடைய தலையில் உது செய்யனுடைய முறையில. அப்படி தடவி கொண்டாருன்னு சொன்னா அவர் தடவி கொள்ளக்கூடிய அந்த முடியிலிருந்து ஒழுகுமா இல்லையா? அந்த தடவிய அந்த முடியில் தடவப்பட்ட அந்த முடியிலிருந்து அந்த தண்ணீர் ஒழுகுமா இல்லையா? அந்த ஒழுகக்கூடிய அந்த தண்ணீரோடு அவர்களுடைய பாவங்களும் கரைந்தோடக்கூடியதாக இருக்கும். அவர் அந்த தலையை வைத்து என்னென்ன பாவங்கள் செய்தாரோ அவர் தலை செய்த அந்த பாவங்களை எல்லாம் பாவங்கள் எல்லாம் அந்த தலைமுடியோடு ஓடக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். சும்மா பிறகு யக்ஸிலு கதமைஹி, அவர் தன்னுடைய இரு கால்களை இரு பாதங்களை அவர் கழுகிறார். இலல் கஅபைனி, அந்த இரு பாதங்களுடைய கரண்டை வரை, இரண்டு கரண்டைகள் வரை அவர் கழுகுகிறார் என்று சொன்னால் எல்லா ஹரத ஹதாயா ரிஜிலைஹி, அவருடைய இரு கால்கள் கால்களுடைய பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை. மின் அனாமிலிஹி மஅல் மாஇ, அந்த தண்ணீரோடு அவர்களுடைய அந்த காலின் விரல்களிலிருந்து அவருடைய அந்த இரு கால்களின் பாவங்கள் விழுந்தே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ என்ன சொல்றாங்க? அப்போ அந்த காவு, அதாவது அவர் அந்த கரண்டை கால் வரைக்கும் அவர் கால் அவர் நல் அவரு பாதத்தை அவர் நல்லபடியாக கழுகிறார் என்று சொன்னா அவர் காலை கொண்டு என்ன என்னென்ன பாவங்கள் செய்தாரோ, இப்ப ஹராமான ஒரு விஷயத்திற்காக அவர் நடந்திருக்கலாம், ஹராமான ஒரு இடத்திற்கு அந்த காலை கொண்டு அவர் சென்றிருக்கலாம், இதெல்லாம் அந்த கால்கள் செய்த பாவங்கள். அப்போ இந்த கால்கள் செய்த அந்த பாவங்கள் எல்லாம் அவர் அந்த காலை கழுவுவாரா இல்லையா? கழுகும் பொழுது அவருடைய நகங்களில் இருந்து அந்த தண்ணீர் ஓடோடுமா இல்லையா? அந்த தண்ணீர் ஓடக்கூடிய அந்த தண்ணீரோடு அந்த நகத்திலிருந்து ஓடக்கூடிய அந்த தண்ணீரோடு அவர்கள் கால் செய்த அந்த கால்கள் செய்த பாவங்களும் கரைந்து ஓடக்கூடியதாக இருக்கும், அதிலிருந்து அது விழுந்து விடக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஇன் ஹுவ, நிச்சயமாக அவனாகிறவன், ஃபஇன் ஹுவ காம, அவன் நின்றால், ஃபஸல்லா, அப்பொழுது அவன் தொழுதாள் என்று சொன்னால், ஃபஹமிதல்லாஹ தஆலா, இன்னும் உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலாவை அவன் புகழ்ந்தால், வசனா அலைஹி,
இன்னும் அந்த அல்லாஹ்வின் மீது அவன் புகழாதாரம் செலுத்தினால்.
அதாவது அவன் ஒருவன் அவன் நின்றான், ஒது செய்து விட்டு அவன் நின்றால், நின்று அவன் தொழுதான், தொழுது அல்லாஹுவை புகழ்றான், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹுவை அவன் புகழ்றான், அல்லாஹுவை அவன் புகழாதாரம் செலுத்துகிறான் என்று சொன்னால், ஒமஜ்ஜதஹு,
இன்னும் அவன் அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தினான்.
இல்லதி, ஒரு விஷயத்தை கொண்டு, எத்தகைய விஷயம், ஹுவ, அந்த ஒரு விஷயமாகிறது, லஹு, அல்லாஹுவிற்கே, அஹுலுன், பொருத்தமானதாக இருக்கும். அத்தகைய அந்த ஒரு விஷயத்தை கொண்டு அல்லாஹுவை அவன் கண்ணியப்படுத்தினான். வஃபர்ரகா கல்பஹு, இன்னும் அவனுடைய கல்பை அவனுடைய உள்ளத்தை அவன் ஈடுபடுத்தினான். லில்லாஹி தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹுவிற்காக வேண்டியே அவனுடைய கல்பை அவன் ஈடுபடுத்தினான். இல்லன் ஸரஃப மின் ஹதீஅதிஹி, அவனுடைய பாவத்திலிருந்தும் அவன் திரும்பியே தவிர, கஹைஅதிஹி யௌம வலதத்ஹு உம்முஹு, அவனுடைய தாய் அவனை பெற்ற அந்த நாளில் அவன் எந்த ரீதியிலாக இருந்தானோ அதுபோலவே அவனுடைய பாவத்திலிருந்தும் அவன் திரும்பியே தவிர அல்லாஹ்விற்காக வேண்டியே அவனுடைய கல்பை அவன் ஈடுபடுத்தினான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இத்தோட இந்த இரண்டாம் பாகத்தினுடைய நிறைவு நம்ம இதோட செய்யறோம். இப்ப இன்ஷா அல்லாஹ் மீதி உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாட அடுத்த பாகமான அந்த பாகம் மூன்றில் இந்த மீதமுள்ள விஷயத்தை நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.